Welcome to my channel online Astro Karur T V. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்தபடியாக முருகபூபதி ஐயா, சேலத்தை சேர்ந்த முருகபூபதி ஐயா நன்றி உரையாற்றியிருக்கிறார். அவரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் குருவே போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மயா ஸ்ரீ குருவே போற்றி போற்றி. நமது அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை துவக்க விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, இந்த அறக்கட்டளை நிறுவனர் திரு கர்ணநாயகன் திரு டி திருதி ரவி ஜெயக்குமார் ஜோதிடர் அவர்கள் மற்றும் நிறு இதனுடைய நிர்வாகஸ்தர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அறக்கட்டளை முன்னோடியாக உள்ள இந்த அறக்கட்டளையின் தலைவர் திரு ரவி ஜெயக்குமார் அவர்கள் எனக்கு கடந்த ஒரு ஐந்தாண்டு ஐந்தாண்டு காலமாக எனக்கு நட்பு ஏற்பட்டது. நான் சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் காந்தி நகர் என்ற இடத்தில் ஸ்ரீ விநாயகா ஜோதிட நிலையம் என்ற பெயரில் ஜோதிடம் சொல்லி வருகிறேன். திரு ரவி ஜெயக்குமார் அவர்கள் ஒரு சிறந்த பண்பாளர், அன்புக்குரியவர், பற்றுப்பாசம் உள்ளவர், ஜோதிடத்தில் சிறந்து விளங்குபவர். திதி சூன்யம் கர்ணம் யோகம் கரணம் இதை பற்றி ரொம்ப விரிவாக ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர். அவர் வந்து அவர் ரவி ஜெயக்குமார் அவர்கள் திரு என் வெங்கடேசன் புதுச்சத்திரம் ஜோதிடர் அவர்கள் மூலமாக எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. அவர் ஒரு சிறந்த பட்டதாரி ஆசிரியர், பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக பணிபுரிந்தவர், அரசு உத்தியோகர். அவருடைய சூழ்நிலை காரணமாகவும் அவருடைய தந்தை இறந்ததன் காரணமாகவும் அவர் அந்த அரசு பதவியிலிருந்து விலகி இந்த ஜோதிடத்துறைக்கு வந்துள்ளார். பிரபஞ்சம் அவரை இந்த ஜோதிடத்துறைக்கு அழைத்து வந்து விட்டது. அவர் இந்த ஜோதிடத்துறைக்கு வந்தது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அவர் இன்று இந்த அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை ஆரம்பித்த நாள் மிகவும் சிறப்பான நாள், அவருக்கு பொன்னான நாள். எப்படி என்று கேட்டீர்கள் என்றால், அவருடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம், கடக ராசி. இன்று கடக ராசியினுடைய கிரக நிலைகள் பார்த்தால் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேதுவும், ராசிக்கு ராசிநாதன் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலும், ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவானும், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாயும் ராகுவும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், குரு நான்கு கிரகங்கள் அமைந்துள்ளது. ராசி என்று குரு வந்து ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ராசிக்கு மூணாம் இடத்தை என்பது வெற்றிக்குரிய ஸ்தானம். பாவிகள் மூன்றாம் இடத்தில் இருந்தால் யோகத்தை கொடுப்பார்கள் என்ற அந்த நிலையிலும் இந்த ராசிநாதன் ஐந்தில் வந்து நீச்சம் பெற்றுள்ளார். இந்த ஐந்தில் நீச்சம் பெற்ற ஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய். இந்த கடக ராசிக்கு செவ்வாய் ஐந்து பத்து கூடிய ஒரு யோகாதிபதி. அவர் நீச்சம் நின்ற ஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் இந்த ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கிய ஸ்தானத்தில் ராகுவோடு சேர்ந்து அதாவது தர்ம கர்மாதிபதி யோகத்தை பெற்றுள்ளார். மேலும் இந்த ராசிக்கு தனாதிபதி சூரியன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலும் மூணு ஒன்ப மூணு பன்னெண்டு கூடிய புதன் அவரும் சூரியனும் புதனும் சேர்ந்தும் இந்த ராசிக்கு பாக்கியாதிபதி குருவும் இந்த ராசிக்கு நாலு பதினொன்று கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்றும் இந்த நான்கு கிரகங்களும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருப்பது ஒரு பெரிய யோகம். ஆக இந்த சூரிய புதனும் சேர்ந்திருப்பது புதனாதித்ய யோகம். மேலும் இரண்டு சுபகிரகங்கள் குருவும் சுக்கிரனும் அசுப அசுப குருவும் தேவர் குருவும் சேர்ந்திருப்பது ஒரு சிறப்பு அம்சம். ஆக இன்றைய நாள் அவருடைய நட்சத்திரம் வந்து பூச நட்சத்திரம். இன்று ஆரம்பித்த நாள் சனிக்கிழமை. ஒரு நல்ல பெரிய தொடர்பு உள்ளது. இந்த துவக்க விழாவில் ஆரம்பித்த நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை எப்பவுமே கேட்டைக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான். அவன் வித்தைக்காரகன். ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது புதனுடைய நட்சத்திரத்தில் ஆரம்பித்தால் மிகவும் சிறப்பாக என்பது ஒரு விதி. அதுபோல இன்று ஆரம்பித்த இந்த நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் இன்று இந்த துவக்க விழா ஆரம்பித்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கேட்டை நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று ஆறு வரைக்கும் இருக்கு. அதற்கு பிறகு அதற்கு பிறகு மூல நட்சத்திரம் வந்துள்ளது. எனவே இன்றைய நாள் வந்து அவருக்கு மிகவும் ஒரு பொன்னான நாள். எனவே அவர் மேலும் தோன்றி புகழோடு தோன்றுக அகதிலால் தோன்றிலில் தோன்றாமை நன்று என்ற ஐயன் திருவள்ளுவரின் கூற்றுக்கேற்ப இந்த வையகத்தில் நாம் மனிதனாக பிறந்துவிட்டால் ஏதாவது ஒரு துறையில் மிகவும் பேரும் புகழோடு வாழ வேண்டும். அவருடைய ஐயனுடைய கூற்றுக்கேற்ப அவர் மிகவும் பேரும் புகழோடும் வாழவும் நீடித்த ஆயுளோடு எல்லா செல்வமும் பெற்று சிறப்போடு வாழவும் அதே போல இந்த அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை மேன்மேலும் சிறப்போடு வளர்ந்து உலக புகழ்பெற்று வளர்ந்து இது மேன்மேலும் வளரவும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர்கள். ஜெய்ஹிந்த்.